அதெல்லாம் வந்து செக்ஸியா பாப்பியோ நீ? சும்மா உட்காந்தாலும் செக்ஸி செக்ஸின்றான். விவசாயி மகள் வணக்கம் அப்படிங்கிற. சும்மா உட்காந்தாலும் செக்ஸின்றான், வீட்டு வேலையை பார்த்தாலும் செக்ஸின்றான், பிள்ளைய தூங்க வச்சாலும் அவ பிள்ளைய தூங்க வச்சுக்கிட்டே இருக்குங்கிறா. அடி என்னதாண்டி செய்யணும்? நீ ஏன் சொல்லித்தாடி, நீ சொல்லித்தாடி, அது போல செய்யறேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ என்னைய பத்தி நீ வந்து பேசிக்கிட்டு இருக்கிற. நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது, நீ எந்த ஊருன்னு தெரியாது, உங்க அம்மா அப்பா இருக்காங்களா செத்துட்டாங்களான்னு தெரியாது, உன் புருஷன் என்ன வேலை பார்க்குறான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, நீ யாருன்னே தெரியாது. நீ எப்படி வந்து என்னை பேசலாம்? நீ அவ்வளோ தூரம் வந்து நீ வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருக்கிற, நீ வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்கிற, எப்படி யூடியூப்ல வந்து யாருமே வந்து எனக்கு தெரியாதா? உன் வீட்டை தானே சுத்தம் பண்ற, சுத்தம் பண்ற மாதிரி பேசுற. அடுத்த வீட்டை சுத்தம் பண்ணல. எஸ் கண்ணா, எஸ் எஸ் கண்ணா, என் வீட்டை தானே சுத்தப்படுத்துறேன். நான் என் பிள்ளைய தூங்க வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். இவ பிள்ளைய தூங்க தூங்க வைக்கிறா, பிள்ளைய ஆக்டிவா வச்சுக்கிறல. இவ வந்து கண்டாளா? என் வீட்டை தான் சுத்தப்படுத்திக்கிறேன். என் வீட்டை சுத்தப்படுத்தணும்னா, என் பிள்ளைய பிடிக்கணும்னா நான் வந்து ஒரு மணி நேரம் என் பிள்ளைய தூங்க வைப்பேன். குழந்தைகளுக்கு வந்து தூக்கன்றது வந்து என்னன்னா அவசியம். அப்ப என் பிள்ளைய நான் பெத்த பிள்ளைய எனக்கு பார்க்க தெரியாதா? என் பிள்ளைய நான் தூங்க வைக்கிறேன், தூங்க வச்சுட்டு எனக்குள்ள வீட்டு வேலையை நான் பார்க்கிறேன். சரி, நான் தூங்க வைக்கல, அவ வந்து என் பிள்ளைய பிடிப்பாளா? ம், வாங்க தூத்துக்குடி விஜய் வாங்க. கேக்குறாரு, உன் வீட்டு என் வீட்டை தாயா நான் பார்க்கேன், என் வீட்டு வேலையை தான் பாக்குறேன். முன்ன உள்ள தாத்தா பாட்டி மாதிரி இருக்காங்களா? ஹாய் தலைவி, பாய் பாய். நான்லாம் மாமியார் மாமனாரை வந்து கூட எல்லாம் இருக்க வேண்டாம்லாம் நான்லாம் சொல்லலை. அவங்க தனிமையில இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர நான் வந்து மாமியார் மாமனாரை பார்க்கலன்னு சொல்லலை. இப்ப அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா எனக்கு என் வீட்டு வேலையை செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன், என் பிள்ளைய தூங்க வைக்க தேவை கிடையாது. முன்ன உள்ள தாத்தா பாட்டி எல்லாம் அவங்க வந்து வளர்த்து விட்டாங்க. இப்பெல்லாம் நீ பெத்தைனா நீ தான் வளர்க்கணும் அப்படின்னா என் பிள்ளைய தூங்க வச்சாதான் பாத்ரூம் முடியும், எல்லாம் செய்ய முடியும். நீ எவ்வளவு தூரம் வந்து நீ பேசியிருக்க, நேத்து வரைக்கும் நல்லவ மாதிரி நாடகம் ஆடி இருக்கிற. அடி பாவி பச்சோந்தி. சிஸ்டருமா நான் அப்படி பண்ணலாமா, சிஸ்டரம்மா நான் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவ மேல குறை சொல்லிப்புட்டு அவகிட்ட போய் என்னைய குறை சொல்லிட்டு என்ன என்ன நீ வந்து ஆட்டம் ஆடுற ஏண்டி ஆட்டம்?
புருஷன் இல்லை, உன் புருஷனை அமுச்சு வைன்னு சொன்னேனா நானு? எனக்கு புருஷன் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அது ஏன் உனக்கு கவலை? உனக்கு ஏண்டி கவலை? உன் புருஷன் இருந்தா உன் புருஷன் கூட இருடி, உனக்கு என்னடி கவலை இப்ப? அவங்க பைக்கில் போறாங்கன்னு இவங்க சொன்னாங்களா, இல்ல அவங்க பைக்லாம் போறது அவங்க புருஷன் இல்லைன்னாங்களா? நம்ம ஊர்ல இருக்கவங்கலாம் புருஷன் எனக்கு என்ன? அப்படியே நான் நல்லவளா இருந்தாலும் கெட்டவளா இருந்தாலும் போயிட்டு நான் ஒவ்வொரு தெரு தெருவா வீடு வீடா போயிட்டு கதவு தட்டி, ஏங்க நான் நல்லவங்க, தட்டி தட்டி ஏங்க நான் நல்லவங்க நிரூபிக்க ஒரு அவசியமே கிடையாதுடி. நான் ஏன் வாழ்க்கடி, நான் வாழ்வேண்டி. ஜென்மங்கிறது அடுத்த ஜென்மம் இந்த ஜென்மம்லாம் வேணாம், இருக்க ஜென்மத்துல நான் நல்லா வாழ்ந்துட்டு போவேன், சரியா? ஏ அடிப்பாவி, நீ யாருன்னே தெரியாதடி. நீ என்ன எனக்கு சொந்தமா சுருத்தாடி? நீ முத யாருடி உனக்கு தெரியுமாடி? ஆ, எனக்கு நல்லாவே வேஷம் போடுறவளே. நான் இப்போ உன் ஃபோட்டோவோட நீ பேசின வாய்ஸ் ரெக்கார்டு, அது போக நீ மெசேஜ் பண்ணதெல்லாம் அனுப்புனேன்னு வச்சுக்கோ, நாரி போயிடுவேன். ஒழுக்கமா இரு. இவதான் பிள்ளைய வளர்க்குறாளாமா, நாங்களாம் எருமையெல்லாம் வளர்க்குறோம், பிள்ளைய வளர்க்காம. ஏண்டி நான் மெம்பர்ஷிப் லைவ் போடுறேன், உனக்கு என்ன? ஏன் தேவைக்கு போறேன்? பண பேய்ங்கிற பணப்பேய் பணப்பேய். நீயும் சம்பாதிக்கிற, உன் புருஷனும் சம்பாதிக்கிறான். என் வீட்டில் என் புருஷன் ஒரு ஆள் சம்பாதிக்குது. நான் சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் வந்து எங்கேயும் வேலை வெட்டிக்கு போக முடியாமல் நான் இருக்கேன். பணப்பேய் அப்படின்னு இருக்க பணப்பேய் அவ இருக்கிற தூத்துக்குடி விஜய் சைலண்ட் வாட்சில் ஒரு ஆள் சொல்லியிருக்கிறாங்க. பணப்பேய் அப்படிங்கிற உன் புருஷன் வேலைக்கு போகிறான், பத்தாவதுக்கு நீயும் பிஸ்னஸ் பண்ணுற, ஏதோ சிறு தொழிலோ பெருதொழிலோ ஏதோ ஒன்று பண்ணுற, அப்புறம் என்ன அசிங்கமாக வந்துடும் வாயில என்ன? அப்புறம் எதுக்கு நீ யூடியூப்ல வந்து உட்காந்துருக்க? பணப்பேய் மூணு சம்பாத்தியம், ரெண்டு சம்பாத்தியம் பத்தலன்னு மூணாவது சம்பாத்தியம் பண்ண வந்த பணப்பேய் நீயா நானாடி? ஏண்டி நீ சொல்லியிருக்கிற மெம்பர்ஷிப்ல வந்துட்டு இவங்க வந்து ஜாக்கெட் அவுத்து காமிச்சாங்க, பாத்ரூம்ல வந்து குளிக்கிறத காமிச்சாங்க.